My V three ads தோழர்களுக்கு வணக்கம். My V three ads M D Thiru Sakthi Anandan அவர்கள் இன்றோ நாளையோ பெயிலிருந்து வெளியே வந்து விடுவார் என்ற செய்தி மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இது my V three ads நிறுவன உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் குடும்பத்தினரிடமும் பெரிய கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது என்ற செய்தி வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப், யூடியூப்னு சொல்லி நேற்றுலேருந்து பயங்கரமாக வந்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய உண்மைத்தன்மை பற்றி Karthik pillai அவர்கள் அவரோட யூடியூப் சேனலில் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அதில் வந்து ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். வாங்க, அவர் பேசியதுக்கான ஆடியோவை நம்ம இப்போ கேட்கலாம்.
கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இருக்கு பாருங்க, கிளாசிக்கான தீர்ப்புன்னு சொல்லலாம். அந்த தீர்ப்பு ஒன்றே போதுமானது. My V three ads அப்படிங்கிற கம்பெனி மக்களை மக்களுக்கு மோசடி பண்ண கம்பெனி இல்லை அப்படிங்கிறதுல அந்த தீர்ப்பில் போடப்பட்ட ஒரு முக்கியமான வார்த்தை இங்கே ப இங்கே வந்து ஊர்ஜினப்படுத்துதுன்னு சொல்லலாம். மக்கள் என்னன்றதை நான் படித்து காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இவங்க போட்ட இந்த கவுண்டரில் ஒரு சில மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு படித்து காட்டி அர்த்தம் சொல்கிற மக்களே. அதில் அது இவன் போட்ட விஷயங்களில் சில விஷயத்துக்கு நாங்கள் இங்கே வந்து விளக்கம் கொடுத்துட்றோம், மற்ற எல்லாமே ஃபால்ஸு, அதை நீ ஆதாரத்தோடு நிரூபிக்க சொல்லணும் அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க இந்த இடத்துல. ஃபஸ்ட்டு பாயிண்ட், செகண்ட் பாயிண்டாகவே போட்டாங்க இந்த இடத்துல. அடுத்தது நான் படித்து காட்டல மக்கள், சில பாயிண்ட்ஸ் அவங்க முக்கியமாக அவங்களுக்கு வந்து டினோட் பண்ணுறேன். இங்கே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அறுபது லட்சம் பேர் my V three ads subscribe பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்பது லட்சம் பீப்புள் இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதுவரையில் வந்த கம்ப்ளைண்ட் வெறும் பதினைந்து தான். அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாங்க போலீஸில், இஓடபிள்யூவில். So far we have received only fifteen complaints அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்களுக்கே புரிகிறது, இஓடபிள்யூக்கே புரிகிறது. ஒரு விஷயம் பார்க்கணும் மக்களே, இவ்வளவு பொலிட்டிக்கல் ப்ரெஷரு, இந்த பெட்டிஷன் மாங்கர்ஸ் ப்ரெஷரு, இதெல்லாம் மீறி இஓடபிள்யூ இந்த வழக்கை டீட்டெயில்டாக விசாரிச்சிருக்கிறாங்க, தெளிவாக விசாரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு we have to give a hats off seriously. ஏனால் இவ்வளவு தெளிவாக விசாரித்தால்தான் இவ்வளவு ப்ரெஷரை மீறி இவங்களுக்கு சாதகமாக விஷயத்தை கொண்டு வராமல், இந்த பெட்டிஷன் வாங்குறோ இந்த கட்சிக்கு சாதகமாக பெட்டிஷன் விஷயத்தை கொண்டு வராமல் உண்மை என்னென்ற கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக இங்கே பாடு தெரிவி தெரிவிக்க வேண்டும் மக்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ் வந்திருக்கு, ரைட்டு, அது வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறது இப்போ இதெல்லாமே தீர்ப்பில் சூப்பராக இருக்கும் பாருங்கள், நான் படித்து காட்டுறப்போ உங்களுக்கு. அடுத்தது இந்த கம்பெனியில் மொத்தம் எண்பத்தி மூணு ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதில் ஆயுர்வேதிக்கும் ஃபுட் ப்ராடக்ட்ஸும் சேர்ந்தது. இப்போ நிறைய பேர் கேட்டீங்க, சார் நிறைய இடத்துல சீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே சார், படாதோ சீஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க, ஃபார்ச்சூன் சீஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, அக்கௌண்ட் சீஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, இது என்ன ஃப்ரீஸ் பண்ண என்ன சார் அர்த்தம் கேட்குறீங்க, ஏன் இந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க, என்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒரு விஷயம், ஒரு இஓடபிள்யூ ஒரு வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்கன்னா இவங்க சொல்கிறாங்க பாருங்க மக்களே, பதினைந்து கம்ப்ளைண்ட் இந்த கம்பெனி கிட்டேருந்து வந்திருக்கு, இந்த கம்பெனி எடுத்து வந்திருக்குன்றாங்க. இப்போ இந்த பதினைந்து கம்ப்ளைண்ட்டுக்கு வேல்யூ என்ன அப்படிங்கிறத இவங்க டினோட் பண்ணி டெரிவேட் டிரைவ் பண்ணி கொடுத்துருவாங்க கோர்ட்டில். ஆனால் இந்த கம்பெனி இந்த பதினைந்து பேரை ஏமாத்திட்டு பணத்தை சுருட்டிக்கிட்டு ஓடிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கேள்விக்கு பதிலாக இந்த கம்பெனியுடைய அசையும் சொத்து எவ்வளோ, அசையாம் சொத்து வேல்யூ எவ்வளவு, இந்த கம்பெனியில் எவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, இந்த கம்பெனி எவ்வளோ பேங்க் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இது எல்லாத்தையுமே டிரைவ் பண்ணி சார் இந்த வேல்யூ இவ்வளோ, அதாவது கம்ப்ளைண்ட் வேல்யூ இவ்வளோ, ஆனால் இந்த கம்பெனிக்குன்னு இவ்வளவு கோடிக்கு சொத்தும் ப்ராப்பர்ட்டியும் அக்கௌண்ட்லேயும் காசு இருக்குது அப்படின்னு காமிச்சிருவாங்க. இப்போ கோர்ட் என்ன யோசிப்பாங்கன்னா, ஏங்க இந்த வேல்யூ வந்து பதினஞ்சு பேர் வேல்யூ என்ன மிஞ்சி போனால் பத்து ப பதினஞ்சு லட்சம் இருக்குமா, அவ்வளோதான், எயிட்டீன் லேக்ஸ் இருக்கும், எயிட்டீன் லேக் ருபீஸ் வேல்யூ. அது இங்கே இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இது பல கோடிக்கு இருக்குது. இப்போ இது இப்போ அக்கௌண்ட்லேயே நூற்றி பேங்க் அக்கௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு கோடி இருக்குது அக்கௌண்ட்டில் மட்டும், நூற்றி பதினெட்டு கோடி. இப்போ பதினெட்டு லட்சம் தான் வேல்யூ. ஸோ இதை எந்த கோர்ட்டு வந்து முடிவு பண்ணல மக்களை. இந்த முடிவு பண்ணுவதற்காகத்தான் இந்த எல்லா விஷயத்தையும் எல்லா இந்த my V three ads சொந்தமான சொந்தமான எல்லாத்தையுமே இவங்க ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணுவாங்க. இது this is not ceasing, it is attaching. Attach பண்ணி காட்டுவாங்க, இதுதான் விஷயம்னு காட்டுவாங்க. இப்போ இதுதான் பண்ணியிருக்காங்க, இதுதான் அவங்க சொல்கிறாங்க. இதில் only fifteen complaints we have received, ஆனால் இதில் இவ்வளவு அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் மட்டும் இருக்குன்னு காட்டுறாங்க. ஸோ இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க மக்களே. இப்போ அடுத்த ஒரு கேள்வி இருக்கும், அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இவங்க வந்து மக்கள்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற வார்த்தை போட்டிருக்காங்க. நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் அக்கௌண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாம் கேட்குற சரி கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, சார் இப்போ இவ்வளோ தான் அமௌண்ட் இருக்குதுனால் எப்படி சார் கொடுப்பாங்க கேட்குறீங்க பார்த்தீங்களா? இதற்கான விடையை நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் கான்செப்ட் தான். அதாவது இவர் வந்து கம்பெனியை நடத்துவதற்கு எல்லா வேலையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணம் தராமல் எங்கே போயிட போகிறாரு? இவன் என்ன சொன்னான், பணத்தை பணத்தை சொல்லிட்டு ஓட போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு பிஃபோர் சரண்டர். ஆனால் சரண்டர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறான். எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து வந்ததுக்கு பிறகு அவர் கொடுக்குறப்ப நீ பார்க்கணும் இல்லையா? நீ ஏன் உன் இமேஜினேஷன் கதையை கொண்டு வந்து உள்ள செலுத்துற அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இப்போ பாருங்க மக்களே, ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த கம்பெனி மக்களை ஏமாற்றவில்லை, மாறாக மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மக்கள்கிட்ட வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு பே அவுட் மட்டும் போட்டிருக்கு. இன்னும் நூற்றி பன்னெண்டு கோடி ரூபாய் கையில் வந்து அவங்க பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, காசில் இருக்குது. அது இல்லாமல் ஐநூற்றி இருபத்தாறு கோடி ரூபாய்க்கு அவங்களுடைய products, ayurvedic products, food products இருக்குது. எங்கே ஏமாற்றிட்டு போயிட்டாங்க? யார் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க? எங்கே சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க?
It's very crystal clear மக்களே. ஸோ இப்போ இதை பேசிக்கான விஷயம் பாருங்கள். இல்லை எங்களுக்கு தான் சந்தேகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷனை இவனுக்கு இவனுக்கு ஏற்றாற் போல் கொண்டு போவதற்கு இவன் என்னென்ன வேலை பார்த்துருக்கான் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இது எல்லாமே இவனுடைய செலவில் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இது எல்லாமே இவனுக்கு எந்த ஒரு கம்பெனி இவனுக்கும் அன்புமணி ராமதாஸிற்கும் பணம் கொடுத்தாங்களோ, அந்த இருபது கோடி ரூபா பணம் கொடுத்தாங்க பாருங்கள் அன்புமணி ராமதாஸுக்கு, அந்த கம்பெனி இதனை இவனை பப்பட்டாக்க வைத்து இதனை வேலை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். இன்னும் சொல்லலாம் மக்களே, இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ எப்படி பணம் வரப்போகுது கேட்குறான் பார்த்தீங்களா? ஏன் my V three ads M D வெளியே வந்ததுக்கப்புறம் அன்புமணி ராமதாஸ் மேலேயும் இவன் மேலே டிஃபமேஷன் சூட் பண்ணலாம். இப்போ இவனுக்கும் கொடுக்க முடியாது வச்சுங்களா மக்களே. அன்புமணி ராமதாஸ் வந்து பல இடங்களில் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு அந்த கம்பெனிக்கு எதிர்த்தும் அவனை ஆதரிச்சும். அப்போ நீங்கள் அப்படி ஏன் பண்ணீங்க? ஒரு தப்பான விஷயத்திற்கு எதற்காக ஒரு கம்பெனி எதிர்த்து இப்படி நீங்கள் பண்ணீங்க? இதனால கம்பெனிக்கு எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு அப்படின்றத போட்டு டிஃபமேஷன் சூட் பண்ணால் முடிஞ்சு போச்சு. அவர்கிட்ட பலாயிரம் கோடி வச்சிருக்காரு இல்லையா, கொடுட்டோம், தப்பான நேரம் கொடுட்டோம். அன்புமணி ராமதாஸ் டிஃபமேஷன் போட்டு கூட my V three ads company payment போடலாம். அது என்ன பண்ண போறாங்கன்ட்டு வந்தா வந்தப்பறம் பார்க்க போறான்ல இவன், அதுக்கு முன்னாடி ஏன் அவன் பறக்கிறான் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது மக்களே. ஸோ இந்த ஒரு கிரவுண்ட்ஸை வைத்துக்கொண்டு இன்றைக்கு பெயில் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு பெயில் ஃபைல் பண்ணுறாங்க. இதான் உங்களுடைய மிகப்பெரிய சர்ப்ரைஸ் மக்களே. ஸோ கூடிய விரைவில் உங்கள் கம்பெனி மீது தவறு இல்லை அப்படிங்கிற விஷயம் வெளிவருவதற்கான எல்லா முகாந்திரமும் இங்கே இருக்கிறது மக்களே.